qatar airways நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று நடுவானில் திடீரென்று குலுங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. QR 017 என்ற விமானம் qatar நாட்டின் டோஹா நகரிலிருந்து டப்ளின் நகருக்கு புறப்பட்டு சென்ற நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த 6 பயணிகள் மற்றும் 6 ஊழியர்கள் என 12 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானத்தில் காயமடைந்த 12 பேருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் டப்ளின் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியதும் அவசர சேவைகள் வழங்கப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துருக்கி வான்வெளியில் பறந்து கொண்டிருந்த போது விமானம் பலத்த குலுங்கலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அண்மையில் லண்டனிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி சென்ற சிங்கப்பூர் airlines விமானம் இதேபோன்று நடுவானில் குலுங்கிய போது அதில் பயணித்த 73 வயதுடைய முதியவர் மாரடைப்பால் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். பொதுவாக விமானங்கள் குலுங்குவது நடைமுறையில் இருந்தாலும் பெரும்பாலும் தாழ்வாக பறக்கின்ற சந்தர்ப்பங்களிலேயே இந்த குலுங்கல்கள் நடக்கின்றன. தூர பிரதேசங்களுக்கு பயணிக்கும் விமானங்கள் அதிக உயரத்தில் செல்வதால் இந்த குலுங்கல் நிகழ்வுகள் நடைபெறுவது அரிதானதாகும். ஆனாலும் உள்ளூருக்குள் பயணிக்கின்ற விமானங்கள் குறைந்த உயரத்தில் பறக்கின்ற போது திடீரென இந்த குலுங்கல்கள் நடப்பதாகவும் இதனால் ஆசனப்பட்டி அணியாத பயணிகள் விமானத்தின் மேற்கூரையுடன் மோதி படுகாயமடைவதாகவும் விமானத்துறை சார் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.